Hi friends,
எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பொருளை வச்சே ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். பண்ணலான்னு சில பேருக்கு எதுவுமே தெரியாதுன்றவங்க கூட கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பர்பி தான். சிம்பிளாக ரெண்டு பொருளை வச்சே செஞ்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே நம்ம தேங்காய் வச்சிட்ருப்போம். சர்க்கரையும் இல்லாத வீடு இருக்காது. இந்த ரெண்டு பொருளை வச்சே நம்ம தேங்காய் பர்பி இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேங்காவை ரெண்டு எடுத்து நல்லா உடச்சி தேங்காவை துருவி கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த கருப்பு ஓடெல்லாம் எடுத்துகிட்டு தான் செய்ய போகிறேன். வெறும் ஒயிட்டு அந்த தேங்காய் வரைக்கும் வச்சு தான் செய்ய போகிறேன். அதனால் ரெண்டு தேங்காயை உடச்சி அந்த கருப்பு தோலெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போ தேங்காய் உடைச்சாலும் அந்த தண்ணி மட்டும் வேஸ்ட்டு பண்ணுறதில்ல, குடிச்சிருவோம். ஏன்னா இளநி விற்கிற விலைக்கு இளநி வாங்கி குடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. அதனால் தேங்காய் உடச்சினா அந்த தண்ணியை எப்போவுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன், குடிச்சிருவேன். தேங்காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த காயெல்லாம் கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் துருவோம் இல்லையா, அந்த மாதிரி துருவி கூட போடலாம். ஆனால் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அவ்வளோவா அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்தோம்னா கொஞ்சம் சிறுவாக இருக்கிறதுனால தேங்காய் பருப்பியும் நல்லா நைஸாக இருக்கும்.
எல்லா தேங்காயுமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அடிகனமான ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். நெய் ஊற்றினோம்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். தேங்காய் எண்ணெவே கொஞ்சம் அடி பிடிச்சிரும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் நல்லா உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்குவோம்.
தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எடுத்த கப்லேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி சூடு ஏறின உடனே சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு இனிப்புக்கு வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு லிமிட்டாக இருந்தால் போதும், நான் 1.5 கப்பு தான் போட்டிருக்கிறேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நுர வர மாதிரி பொங்கி நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் பிச்சு பிச்சுன்னு ஆகணும். ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டே இருக்கணும். அப்பப்போ எடுத்து பார்த்தோம்னா இப்படி கையில் பிச்சு பிச்சுன்னு ஒட்டும். ஒரு கம்பி பதம் நம்மளுக்கு நல்லாவே இப்படி அழுத்தி எடுக்கும்போது நல்லா தெரியும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச தேங்காயை அதை உள்ளே கொட்டி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துருவோம். எடுத்து ஒரு நெய் கொஞ்சமாக ஒரு தட்டில் தடவி அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பர்பி செய்கிறதுக்கு செஞ்சு வச்சதை அதுக்குள்ளே கொட்டி நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா பரப்பி விடணும். நல்லா பரப்பி விட்டு அதுக்குள்ளே கொட்டி விட்டுறலாம். கொஞ்சம் சூடு ஆறின உடனே பீஸ் போட்டு விட்டுறணும். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பீஸ் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக சூடு இருக்கும்போதே நல்லா நம்ம கட் பண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டு வச்சுக்கலாம். நல்லா பீஸ் போட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா நல்லா சூப்பராக அது கட் பண்ணது அப்படியே வரும். நல்லா பீஸ் பீஸாக நல்லா வரும். எந்த ஸ்வீட்டுமே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இது ஒரு அரை மணி நேரத்தில் இந்த பர்பி ரெடி பண்ணிடலாம். 10 நிமிஷம் 20 நிமிஷன்றதெல்லாம் சும்மா ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக தேவைப்படும். அரை மணி நேரத்தில் சுவையான சூப்பரான ஒரு பர்பி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக அந்த சிம்பிளான ஒரு தேங்காய் பர்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, தேங்காய் பர்பி சூப்பராக வந்துருச்சு. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு இந்த விலாக் முடியுது. இந்த விலாக் எப்படி இருந்துச்சுன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.